அண்ணா நீங்க பாருங்க போகணும் அண்ணா.
ஜுராசிக் பார்க்கில் இன்று சுகமான ஜோடிகள் ஜாஸ் மியூசிக் பாடி வருது.
பிக்காசோ ஓவியம்தான் பிரியாமல் என்னுடன் டெக்சாஸில் ஆடி வருது.
இதுல நீங்க யாரா இருந்தா இதை அக்செப்ட் பண்ண மாட்டீங்க?
கண் பட்டதும் பிளே பாயின் கை தொட்டதும் உண்டான செக்ஸானது ஒன்றாக mix.
I love you.
Okay, நீங்க?
ஏய் போட்டு தாக்கு வர ஒரு புற போட்டு தாக்கு வங்க கடல் எறா போட்டு தாக்கு ஏ போட்டு தாக்கு ஏ சக்க போடு அன்னிதான் போட்டு தாக்கு.
போட்டு தாக்கு போட்டு தாக்கு ஹிட் சாங் ஒண்ணு போட்டு தாக்கு.
போடு போட்டு தாக்கு வர ஒரு புற போட்டு தாக்கு வங்க கடல் எறா
போட்டு தாக்கு போட்டு தாக்கு போக போக ஒரு தூக்கு தூக்கு.
எரிக்குச்சு பட்ட நட்டி ஏத்திக்கிட்டா நம்ம பாட்டு ரெடி. நீ பாட்டி யாரு பார்த்து தாக்கு உன் பார்வையால போட்டு தாக்கு. நீ பாட்டி யாரு பார்த்து தாக்கு பார்வையால போட்டு தாக்கு பாஞ்சிடாம மெல்ல தாக்கு பாவ சின்ன பல்ல தாக்கு. வர பார்த்து மீனா இப்ப வறுத்து வச்சா மீனா அட வந்துடுச்சு தானா ஒரு குயிலுக்கு பங்கானா.
ஏ பார்த்தா பாத்துக்க சேர்த்தா சேர்த்துக்க ஏத்தா ஏத்துக்க கோத்தா கோத்துக்க.
ஏ போட்டு தாக்கு வர ஒரு புறா போட்டு தாக்கு மகடல் எறா போட்டு தாக்கு ஏ போட்டு தாக்கு ஏ சக்க போட நீதான் போட்டு தாக்கு.
ஏ போட்டு தாக்கு ஏ போட்டு தாக்கு.
வணக்கம், நாங்கள் நிஷா சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வரோம். உங்களோட பேர் என்ன?
என் பேர் கலைச்செல்வி.
ஓகே, உங்களோட பேர்?
கலைச்செல்விண்டையும் மனோண்டையும் திருமண நாளில் அவங்கள சந்தோஷப்படுத்தணுமென்று நினைச்சு ஒரு அன்பான உறவு உங்களுக்காக இந்த சர்ப்ரைஸ் டெலிவரியை அரேஞ்ச் பண்ணி செஞ்சுருக்கிறாங்க. யாரா
என்ன இந்த சைட் இருந்து கிஃப்ட் வந்திருக்கு மட்டும் சொல்லி கிஃப்ட் எல்லாம் பார்த்துட்டு யோசிப்போம்மா.
ஆன்டி ஒரு ஆள் ஆஸ்திரேலியால இருக்கிற ஆன்டி ஒரு ஆள்
விளங்கல. என்ன பேர் ஆன்ட்டிக்கு?
சரண்யா.
ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் தான் கெஸ் பண்ணுறீங்க. இப்போ நாங்கள் ஓகே வெட்டிங் வந்து அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா?
Arrange
ஆ, arrange மேரேஜா? சரி, ஓகே. இந்த க்யூட்டாக ஒரு ஃப்ளவர் பொக்கே உங்களுக்காக தந்துருக்குறாங்க. அவங்களோட ஆசை என்னன்னு சொன்னால் இந்த ஃப்ளவர் பொக்கேயை நீங்கள் அவருக்கு ப்ரப்போஸ் பண்ணி கொடுக்கணும். என்ன சொல்ல தோணுது உங்களோட ஒய்ஃபுக்கு?
நிறைய சொல்ல தோணுதுதான், ஆனால் அது பப்ளிக் சொல்லலாம்.
ஒன்று சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. அவங்க கேட்கவே இல்லை, ஒருத்தருக்குமே கேட்கல. வீடியோவுக்கு மட்டும்தான் இருப்பது. நீங்கள் பிறகு ஃப்யூச்சரில் இந்த வீடியோஸை பார்ப்பீங்க. 60 இதை பார்த்துட்டு அந்த வார்த்தைக்கு ஓகே ஆயிருக்கான்னு நினைக்கிற மூமெண்ட் வரும். ஸோ சொல்லுங்க, என்ன சொல்லுவேன்? நீங்கள் என்ன சொல்ல போறீங்க ஹஸ்பண்டுக்காக? சொல்லுங்க. என்ன சிரிச்சு கொண்டே நிற்கிறீங்க? ரெண்டு பேருமே கியூட்டா இருக்கிறீங்க உண்மையாவே.
I love you.
Okay, நீங்க நிறைய கிஃப்ட் இருக்கு. அப்ப கடைசியா இல்லாட்டி இடையில எப்படியும் க்ளூ கிடைக்கும் தானே. ஸோ முன்னுக்கு வாங்க.
கொடுக்க போகிறாரு.
ஓகே, இப்போ பிடிச்சிருக்குதா? எவ்வளோ பிடிச்சிருக்குது? விளங்கல.
வார்த்தையால சொல்ல தெரியல, அவ்வளோத்தையும் பிடிச்சிருக்கு.
ஓகே, ஆனால் செஞ்சு தரேன்னு தெரியலன்னு கன்ஃபியூஸாக இருக்கு. நீங்கள் சொன்ன ரெண்டு பேருமே இல்லை, வேறு ஆட்கள் தான் தந்து விட்டது.
சரி, உள்ளுக்கு இருந்து வந்திருக்கா, வெளியே இருந்து வந்திருக்கா?
வெளியில இருந்து தான் வந்திருக்கு.
எஸ் பண்ணினா
சில வேளை வைஃபி உங்களுக்காக இந்த மூமெண்ட்ல இதை செய்யணுமென்று ரெடி பண்ணியிருந்தா ஹஸ்பண்டுக்காக?
இருக்கலாம்.
ஆ, இல்லை வைஃபுக்கு ஹஸ்பண்ட் செய்யலாமென்று ரெடி பண்ணியிருந்தா? கெஸ் பண்ணிடலாம் இருக்கேன். கிஃப்ட் எல்லாம் பார்ப்போம் இப்போ. ஓகே, நீங்க இப்படி உங்களுக்குள்ள கழிச்சு கொள்றேன்னா அப்புறம் ஏன் நான் வந்து நிக்கிறேன்? உங்களோட டவுட்டு எங்களோட கழிச்சாதானே தெரியும்.
இது உண்மையிலேயே வெளியே தான் வந்திருக்கா? என்னோட ஃப்ரெண்டாக இருக்கலாம்.
ஆ, ஆட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸா? யாரும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸில் செய்கிறதா இருந்தா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வதைக்கிற மாதிரி தான் கிஃப்ட் பண்ணி கொடுப்பாங்க. இவ்வளவு ரெஸ்பான்ஸ் பண்ணி கொடுப்பாங்களா என்ன? ஃப்ரெண்டாக இருந்தா யாரா இருக்கும்? ஆனால் எங்களுக்கு லவ் மேரேஜ்னு தானே சொன்னவங்க. இவ்வளோ க்ளூ தந்திருக்காங்களே பேரு. சரி ஓகே, கிஃப்டை வேண்டுவோமா? ஆனால் கெஸ் பண்ணி சொல்கிறீங்களே இல்லை. ரெண்டு பேருக்கும் மனசில் பிடிச்ச வார்த்தையிலையும் சொல்லல என்னன்னு சொல்லி. லவ் you மட்டும் சிம்பிளாக சொல்லிட்டு விட்டுட்டீங்க.
அது பெரிய விஷயம் இல்லை. அது அதுக்கு தான் சொல்கிறாங்க.
அப்படியா? வேற முதல்ல உங்களுக்கு சொன்னது இல்லையா?
வார்த்தை வாரது ரொம்ப கஷ்டம்.
ஆ,
அந்த வார்த்தை வாரது ரொம்ப கஷ்டம்.
அப்படியா? சரி ஓகே, வேண்டும் கிஃப்ட்.
இது ஃபாரின்லேருந்து தான் வந்திருக்கா, இல்லாட்டி ஃபாரின்ல உள்ள ஆட்கள் தானா?
எங்கே உள்ளாக்கல இந்த இல்லை, ஒரே ஒரு லாஸ்ட் ஆப்ஷன் தாரு.
அப்படி சடனாலாம் சொல்லல, அது நிறைய பேர் இருக்காங்க லிஸ்ட் அதனால.
ஓகே, அப்படியா? ஆனால் நிறையவே பாசம் வச்ச ஒரு ஆள் எல்லாத்தையும் தாண்டி உங்களை இந்த தருணத்தில் மிஸ் பண்ணுறீங்கம்மா. இந்த வெட்டிங்கில் நாங்கள் இல்லையன்றது எங்களுக்கு சரியான கவலையாக இருக்குன்னு சொல்லி சொன்னவங்க.
ரொம்பவே பாசம் வச்ச ஒரு ஆள்.
நிறையவே பாசம் வச்சிருக்காங்க. அவங்களோட லவ் வந்து அன்கண்டிஷனல்னு சொல்லலாம். உங்களுக்காக தாங்கள் இதையும் செய்வோம் நினைக்கிற ஒரு ஆள். இது எப்படிங்க?
சரி, சிம்பிளாக கேட்குறேன். லேடியா?
பாய். நான் குழப்பையில் ஒரு பாய் தான் வண்டி கொடுத்து விட்டுருக்காங்க. ஆ, கெஸ் பண்ணிடலாம் இருக்கு.
கெஸ் பண்ணலாம்.
சரி, சேவ் the டேட்டுக்கு எடுத்த ஃபோட்டோவை உங்களுக்கு ஒரு மெமரிஸாக இருக்கணும்னு சொல்லி ஒரு வீட்டில் ஃப்ரேம் ஒன்று ரெடி பண்ணி தந்துருக்கிறீங்க. ஒரு பாய் வண்டி கொடுத்தாங்கன்னு சொல்லியும் கண்டுபிடிக்கலாம் இருக்கு.
சரி சொல்லுங்க, எந்த சைடில் வந்து மாமி சைடில் வந்திருக்காங்க?
அக்காட சைட்ல இருந்து தான் வந்தது. எப்படி? ஓகே, எடுங்க. இந்த கிஃப்ட்ல தெரியுது என்ன உங்களோட சைட்ல இருந்து தான் வந்திருக்குன்னு சொல்லி. ஓப்பன் பண்ணுங்க, எங்களை காட்டுங்கோ. அக்காட சைட் இருந்து தான் இந்த கிஃப்ட் வந்திருக்குன்ற ஒரு ப்ரூஃபுக்காக தான் இந்த ரிங். ஆனால் உங்களையும் தாங்கள் என்ன சொல்கிறது, இந்த இடத்துல நர்வஸ் ஆக்கக்கூடாது என்று சொல்லி, ஆனால் தங்கச்சிக்காக நிறைய விஷயங்கள் செய்யணும், உங்களுக்கும் சின்னதாக கிஃப்ட்டை கொடுக்கணும்ன்றது தான் நான் வீட்டு ஆசை. அதுக்காக உங்களுக்கு ஒரு வாட்சும் இவாக்கு ஒரு ரிங்கும் வேண்டி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் போட்டு விடுங்க,
சரி, யார்
போட்டு விடுங்க. வேணும் கண்டுபிடிக்கணும்.
யாருன்னு சொல்லுங்க.
நீங்கள் தானே என்ன கேள்வி கேட்குறீங்களே, கெஸ் பண்ணிடலாம இருக்கா? நான் அண்ணான்னு சொல்கிறேன், அதுவும் இல்லைன்றீங்க. சரி, லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் இருக்குது, அதில் தெரியும். அதை விஷ் பை போட்டிருக்காங்க நாங்கள் தானேன்னு சொல்லி, அதை பார்ப்போம். இந்த ரிங்கை போட்டு விடுங்க உங்களுக்கு.
யாருன்னு சொல்லுங்க.
இதில் நீங்கள் யாராக இருந்தால் இதை அக்செப்ட் பண்ண மாட்டீங்க.
இல்லை, யாருன்னு சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் அக்செப்ட் பண்ண இல்லையா அப்போ இந்த சர்ப்ரைஸ் டெலிவரியை?
யாருன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கு.
ஒரு ஆள் அவங்களுக்கு
அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள், அவங்களுக்கு அவங்கள பிடிச்ச ஒரு ஆள்.
அவங்கள பிடிச்ச ஒரு ஆள். அண்ணா இல்லையா?
அண்ணா அண்ணான்னு தான் சொல்கிறேன், அது இல்லை ஏற்றுக்கொள்றீங்க. இல்லை, அண்ணா தான் செஞ்சவர். அடிக்க போறீங்களா எனக்கு? எங்க எல்லாரும் ரிங்க போட சொல்லுங்க, அவரை போட்டு விடுங்க. அவங்களுக்கு பாசம் வச்ச ஒரு ஆள் தானே வேண்டி கொடுத்து விட்டுருக்காங்க. அதை நீங்க அவாய்ட் பண்றது சரியில்லை தானே. இந்த இடத்துல அவங்கள மிஸ் பண்றேன் நிறையன்னு சொல்லி சொன்னாங்க. நான் நிறையவே அவங்கள மிஸ் பண்றேன்னு சொல்லி போட்டு விடுங்க.
போடுங்க அண்ணா தான் போட்டு விடுங்க.
உங்களோட அண்ணா தானே? உங்களோட அண்ணா தானே?
ஓ போட்டு விடுங்க.
ஷுவர் தானே?
இல்லை இவையில் தான் பாருங்க முறைங்க போட்டு விட சொல்றேன்னு போட்டு விடுறீங்க. இல்லை அவையில் பயப்படுறீங்க வேற யாரோ வண்டி கொடுத்துருக்கணும்னு சொல்லி.
அதான் கேட்குறேன், அண்ணா தானே?
அண்ணா தான் போட்டு விடுங்க. நான் டிலே பண்ணலையே. எங்கால திரும்புங்க. ஓகே அந்த வண்டி கொடுக்க இல்லை.
நான் இதை வச்சு காதை பற்றி போட்டுருவோம், அவ்வளோதான்.
இப்படி கதைக்க கூடாது. என்ன இவாள நிறைய பாசம் வச்ச ஒரு ஆள் தான் நீ வண்டி கொடுத்துருக்காங்க. அந்த உறவை மிஸ் பண்ண விரும்புறீங்களா நீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் எங்களோட அண்ணாவாக தான் இருக்கலாம்.
ஓகே
மற்றபடி நிறையாக்கள் மனசுக்கு மட்டும்தான் இருக்கு.
சரி ஓகே இந்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்தாங்க.
ஆயிரம் சொந்தம் வந்தாலும் எனக்கு என் அண்ணன் தான் முக்கியம். என் அண்ணன் தான் பெருசு.
மட்டும் போதும் எல்லாத்துக்கும் ஒத்த தாயே.
கருப்பு,
அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே, மருதாணி போல என்ன வளர்த்து விட்டாயே.
கருப்பு, கருப்பு,
சிவந்த இடம் பிறந்த இடம் முதிர்ந்த இடம்
கருப்பு, என்னமாச்சு?
புகுந்த இடம்.
இங்க பாருங்க.
கேளுங்களேன், அண்ணா வந்து இந்த மூமெண்ட்ல இல்லைன்னு சொல்லி உங்களோட தான் கூடவே நிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி தந்திருக்கிறார். அவரை மிஸ் பண்றது உண்மைதான். அண்ணாக்கு ஏதாச்சும் சொல்லுங்களேன். அப்ப அண்ணாக்கு என்ன சொல்லுவேன்?
அண்ணா நீ
நான் இதைத்தானே ஸ்டார்ட்லேயே கேட்டேனே.
எங்களுக்கு சாப்பாட்டது அண்ணாவா?
நான் மார்னிங்கில் இருந்து அவளை.
அண்ணா கூடவே நிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி தந்துட்டாங்க தானே.
அண்ணா வந்தாலே போதும்.
என் அண்ணாவை இந்த அளவுக்கு பிடிக்குமென்று கேட்டிங்கன்னா என்னால் வந்து பதில் சொல்ல முடியாது வார்த்தையால். எனக்கு வந்து அப்பா இல்லை. எனக்கு அப்பா இல்லைன்ற குறையை வந்து அப்பா இல்லைன்னு ஃபீல் பண்ணாத அளவுக்கு என்னை பார்த்துக்கொள்கிறது என்னோட அண்ணா. அண்ணாவை ரொம்ப ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். என்னால் அதை யாருக்குமே விட்டும் கொடுக்க இயலாது. எங்களுக்காண்டி ரொம்பவே கஷ்டப்பட்டு எங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சு சின்ன வயசுலேயே போயிட்டார். ரொம்பவே ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என்னோட அண்ணாவை இந்த வெட்டிங்கில் இல்லைண்டு. எனக்கு சொல்ல தெரியலை.
என்னோட அப்பாவா என்னோட சாமியாக நான் என்னோட அண்ணாவை மட்டுமே நான் பார்க்குறேன். எனக்கு இன்னொரு அப்பா என்னோட அண்ணா, எனக்கு சொல்ல தெரியலை. என்னோட அண்ணாவை நான் பிரிஞ்சு 10 வருஷமாக நான் அண்ணாவை நேராக பார்க்க இல்லை. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னோடய லைஃப்பை என்னோடய அண்ணா எனக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சு தந்ததுக்கு என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல. எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோடய ஒப்பீனியன் கேட்டு என்னோடய அண்ணா என்னோடய லைஃப்பை அமைச்சு தந்திருக்காரு. அதை மாதிரி அண்ணாட லைஃப்பும் நல்லா
ஓகே, அண்ணா வேற வேறு கண்டிப்பா. ஆனா உண்மையாவே இந்த விஷயத்த அண்ணா செய்யல, சரஞ்சான்னு சொல்லி உங்களோட ஆன்ட்டி தான் செஞ்சவங்க.
சரி, அண்ணா தானே, அண்ணா தானே நிக்கிறான் அவனோட. அழாத அழாத.
அண்ணா செய்யல, சரஞ்சா ஆன்ட்டி என்று சொல்லி அவ யார் உங்களுக்கு? அவ தான் இந்த சர்ப்ரைஸ் செஞ்சவ, அண்ணா செய்யல. ஓகேயா? ஓகே
ரொம்ப அண்ணாவை மிஸ் பண்றோம். உங்களுக்கு அது தெரியும், எனக்கு அண்ணாவை நல்லா பிடிக்க மாட்டேன். அது மாதிரி அண்ணாவுக்கு என்ன பிடிக்க மாட்டேன் தெரியும். Thank you so much. எதிர்பார்க்கல.
ஓகே, அப்போ இது சர்ப்ரைஸா இல்லை சேடா இருக்குதா?
இல்லை.
அப்போ அளவு கடந்த சந்தோஷமா இருக்குதா? இது நல்லது தானே அண்ணா உங்களுடைய கூட இருக்கிற மாதிரி. இந்த விஷயத்தை நீங்க மிஸ் பண்ணுவீங்களா இல்லையா? அந்த ஃப்ரேமை நீங்க பார்க்கவே இல்லை ஃபுல்லா. பாருங்க வடிவா இருக்காண்டு பார்த்தா அழுவீங்களா? அப்ப டான்ஸ் ஆடுறீங்களா ஒரு பாட்டுக்கு? ஆ
இப்படி பண்ணி போட்டாரு.
அண்ணா இல்லை சரியான கோபத்தில் இருக்கிறேன். ஓகே சரியா, ஹாப்பியா? அப்ப நாங்க போயிட்டு வரட்டுமா? டான்ஸ் பண்றீங்களா? ஆ டான்ஸ் பண்றீங்களா? பாரு.
நாங்களும் நிஷா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக உங்களுக்கு இனிய திருமண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரண்யா ஆண்டி, நான் எதிர்பார்க்கல நீங்கள் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுவீங்கன்ட்டு, சத்தியமாக எதிர்பார்க்கல ஆண்டி. Thank you so much. நீங்கள் அங்கே இருக்கிறபடியாக என்னோடய அண்ணா வந்து சேஃபாக இருக்கிறேன்ற நம்பிக்கையோடு இருந்தேன். ரொம்ப நல்லா என்னோடய அண்ணாவையும் நீங்கள் எங்களோட அம்மா மாதிரி பார்த்து கொண்டிருக்கீங்க. Thank you aunty, thank you so much. இப்படி ஒரு சர்ப்ரைஸை வந்து நான் எதிர்பார்க்கல. உங்களோட கிஃப்ட்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபோட்டோ ஃப்ரேமாக இருக்கட்டும், சாக்லேட்லேருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஷர்ட் செலெக்ஷன், சாரி, அதுவும் அவருக்கு பிடிச்ச கலர் எப்படி சாய்ஸ் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. Thank you so much Nisha creation. Okay, thank you.